முடிச்சிடுறேன். ஏழு படிகள்,
வள்ளுவர் ஏழு என்ன அப்படிங்கிறது நீங்கள் இதில் இதில் வித்தியாசமான ஏழு சீர் அதில்.
அதுலேருந்து இதில் ஏழு படி, ஏழு படி. ஏன்னா அவர் ஏழுன்றது வள்ளுவருக்கு மட்டும் இல்லை, எந்த சமயத்துக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னாலும் ஏழு நிற்கும்.
ஓ அப்படியா?
ஆமாம், நீங்கள் எந்த சமயத்துக்குள்ளே போக, நபிகள் நாயகத்துக்குள்ளே போனாலும் சரி, எல்லா சமயத்துலேயுமே எண்களில் சிறப்பு ஏழு.
அப்படியா? ஓ சரி சரி.
அது என்ன வரும்னு நமக்கு தெரியல.
ஓகே, உலக அதிசயங்கள் ஏழுன்னு சொல்கிற மாதிரி சமயத்தில்.
ஆ, கிறிஸ்து சொல்லுவார், ஏழு எழுபது தடவை உனக்கு சொல்லுகிறேன்வார்.
ஆ. ஓ
ஆமாம், ஏழு எழுபது தடவை உனக்கு சொல்லுகிறேன்.
ஏழு எழுபது ரூபாய்.
ஆ, அங்கே போனாலும் சரி, நபிகள்கிட்ட போனாலும் சரி, வேதங்களுக்குள்ளே போனாலும் சரி, ஏழு ரொம்ப முக்கியம்.
ஓ ஓகே.
ஏன் ஓய்வு நாள் ஏழு இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஏழாம் நாளில் ஓய்வு இல்லை, வாரத்து நாள் ஏழு இல்லையா? இப்போ ஏழுக்கு ஏதோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க.
Okay okay.
அதுக்கு என்ன காரணம் நமக்கு தெரியலையே தவிர, திருவள்ளுவர் ஏழு ஏழுன்னு சொல்கிறார், பல இடங்களில் சொல்கிறாரு.
ஓ ஆமாம், அதை அதை வச்சு சில பேர் ஏழு பிறவி இந்து சமய நூல்னு சொல்கிறாங்களா?
அவருக்கு ரொம்ப பிடிச்ச இடமா இருக்குது.